ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது புதன்கிழமைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றியும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவர்களுடைய கிரகநிலைகளை சார்ந்து மட்டும்தான் இருக்கும். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயிற்சியாகக்கூடிய தன்மைகளும் இருக்குது. ஸோ இது போல் ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்குது, எந்த இடத்துல பார்வைகளை கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது மகா சிவராத்திரிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருப்பது, சிவகௌரிய முறையை வணங்குறது, இது எல்லாமே ஒருவருடைய வாழ்க்கையில் அவங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும். மேலும் செல்வம், மகிமை, அமைதி மற்றும் மகிழ்ச்சியெல்லாம் ஆசீர்வதிக்கிறதாக நம்பப்படுது. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதன் மூலமாக திருமணமான பெண்கள் இடைவிடாத அதிர்ஷ்டத்தை வந்து பெறுறாங்க. அதே நேரத்தில் கன்னி பெண்கள் விரும்பிய மாப்பிள்ளையெல்லாம் அடையக்கூடிய ஒரு நிலையெல்லாம் ஏற்படும். இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபக்தர்களுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னா யாராலும் வந்து தவிர்க்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். ஏன்னா இதற்காக மீண்டும் நம்ம ஒரு வருடம் வந்து காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். பொதுவாகவே சிவனை வழிபாடு செய்வதற்கு நிறைய விசேஷ நாட்கள் எல்லாம் இருந்தாலுமே கூட எல்லாத்தையும் தாண்டி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னா அது மகா சிவராத்திரி மட்டும்தான். ஸோ இந்த நாளில் நீங்களும் சிவபெருமானை வழிபாடு செய்து வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த சிவராத்திரிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சிறப்புமிக்க வகையில் தாங்க இருக்குது. அதாவது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து ராசிநாதன் இருக்கிறாரு. குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவானும் அப்படின்னு ரெண்டு கிரகங்களும் வந்து குரு சுக்கிர பரிவர்த்தனையை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடத்துல செவ்வாய் பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரு. ஐந்தாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. தொழில் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல, அதாவது பத்தாவது இடத்துல சனி பகவானும் புதனும் சூரியனும் இருக்கிறாங்க.
ஸோ இது போன்ற கிரக சேர்க்கைகளின் மூலமாக நிறைய மாற்றங்களை ரிஷபராசி என்பவர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. பதினோராவது இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு பகவான் இணைந்திருக்கிறாங்க. சுக்கிரன் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சியும் வந்து ஏற்பட்டு இருக்கு. அதாவது இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்களுக்கு திக் பலத்தில் இருந்து நல்ல பலன்களை தாங்க கொடுக்க போகிறாரு. அதாவது இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறமா, அதாவது இந்த நாளில் இருந்து பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. சொல்லப்போனால் இந்த டைமில் உங்களுக்கு செவ்வாய் வக்ர நிவர்த்தி வந்து அடைய போகிறாரு. புதனும் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாகிறாரு. கூடவே மீன ராசியில் புதன் நீச்சமாக போய் அமர போகிறாரு. நீச்சபங்க பலனால் நீச்சபங்க ராஜ யோகம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இவர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு வக்ரமாகவே வந்து இருக்க போகிறாரு. உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய நிலையில சனியினுடைய பலம் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும். இதனால் உடல் நலம், ஆரோக்கியம் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே ஏதாவது நோய்கள்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதையும் நீங்கள் இந்த டைமில் வந்து நிவர்த்தி பண்ணிக்க முடியும். சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்ற கனவு பலருக்கும் மெய்ப்படக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போகுதுங்க. வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது எல்லாமே நீங்கள் நினச்சபடி கண்டிப்பாக அமையும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. திறமைக்கான அங்கீகாரம் நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதே போல் அம்மாவினுடைய ஆதரவும் இந்த டைமில் உங்களுக்கு இருக்குங்க. பங்கு சந்தையிலையும் லாபங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வெள்ளி, தங்கம், மருத்துவம், எலக்ட்ரானிக் போன்ற விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். மேலும் இது போன்ற இடங்களில் நீங்கள் முதலீடுகள் எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். சூரிய பகவானால் நிறைய காரியங்களில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அனைத்துமே தொட்டத்து துலங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தாங்க இருக்குது. ஸோ இறங்கிய காரியத்தில் எல்லாமே நீங்கள் வெற்றிகளை வந்து பார்க்கலாம். எதை நீங்கள் வேணாலும் துணிஞ்சு செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். மேலும் இந்த நாட்களில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு அரசியல் சார்ந்த விஷயத்திலையும் உதவிகள் அனைத்தும் உங்களை தேடி வரப்போகுதுங்க. வெளிநாடு, வெளிமாநிலம் இது போன்ற இடங்களுக்காக நீங்கள் பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா அது மட்டும் கொஞ்சம் தள்ளி போகும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பயணங்களை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். செவ்வாயினுடைய வக்ரத்துக்கு பிறகு கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கசப்புகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் ரிஷபராசி நேர்களே உங்களுடைய தொழில் சம்பந்தமான பார்ட்னர்களோடு இருந்து வந்த சச்சரவுகள் கூட விலக ஆரம்பிச்சிடும். சமூகத்தில் உங்களுக்குன்னு அந்தஸ்தானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் சமூகத்தில் உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுடைய நட்பானது உங்களுக்கு வந்து ஏற்படும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் நல்ல ஒரு நிலைக்கு வரப்போறீங்க.
வருவாய் நல்லா இருக்குங்க. ஸோ தாராளமாக உங்களுக்கு பொருளாதார வெற்றிகள் எல்லாம் இருக்குது. வீண் விரயம் அப்படிங்கிறது இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த விரயங்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். சேமிப்பில் அதிக அளவு கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே போல் மாதத்தினுடைய தொடக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது பேசக்கூடிய பேச்சில் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா பேச்சு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதனால் இந்த காலகட்டங்களில் நிதானத்தை மட்டும் விடாமல் இருந்துக்கோங்க. இது இருந்தீங்க அப்படின்னாவே பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். தொழிலில் உங்களுடைய பார்ட்னர்களோடு இருக்கக்கூடிய சச்சரவுகள் எல்லாமே நீங்கி சமூகத்தில் நீங்கள் இழந்த அந்தஸ்து மரியாதை எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். ஏன்னா ஆல்ரெடி உங்களுடைய ராசியில் நீட்சபங்க ராஜயோகம் எல்லாம் உருவாகி இருக்குது. இதனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். அதாவது திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேலும் குழந்தைகளை வந்து கல்வி பயிலக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க, வேலை வாய்ப்புக்காக வெளியூர் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி இருக்குது. நிறைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் திட்டமிட்டபடியே வந்து நடக்கும். இது உங்களுக்கு மனதில் நிம்மதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆசிரியர், மார்க்கெட்டிங் பணியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நல்ல ஒரு வருவாயை வந்து பார்ப்பீங்க. பங்குச்சந்தையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ இது போல் ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தாங்க நல்ல ஒரு வாய்ப்பு. சுக்கிரனால் பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே வந்து கிடைக்க போகுது. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி என்பவர்களுக்கு சொகுசு வாழ்க்கையை அப்படிங்கிறது அதிகமாகும். அதை நோக்கிய பயணங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். சுப செலவுகளானது உருவாகும். மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு வாழ்க்கை துணையோட மட்டும் சின்ன சின்ன சண்டைகள் அப்படிங்கிறது வந்து போகும். இந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் பெரிது பண்ணாமல் வந்து சமாளிச்சுட்டு வாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுடைய அப்பா இல்லைன்னா மாமியார் இவங்க இந்த ரெண்டு பேருடைய உடல் நலத்தில் அதிக கவனத்தை வந்து நீங்கள் செலுத்தணும். ஏன்னா நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்கள் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவங்கள நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி பராமரிச்சுக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்களுமே வெளி உணவுகளை முடிந்த அளவுக்கு வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா இது உங்களுடைய உடல் நலத்திற்கு அவ்வளவு நல்லது கிடையாது. ஒருவேளை வெளியில் போய் தங்கி வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வெளி உணவுகளை நீங்கள் தவிர்க்கிறதுனால மட்டும்தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து சிறப்பாக பராமரிக்க முடியும். கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள், அதாவது எதிர்காலம் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருப்பதற்கு ரிஷபராசி என்பவர்களாகிய நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு அடிக்கடி சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான இந்த சிறப்பு மிக்க வழிபாட்டு முறையை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க.
அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக இது போல் வழிபாட்டு முறைகள் பரிகாரங்கள் எல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருக்குமே நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கணும். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஆத்மார்த்தமாக செய்யும் பொழுது தான் அதற்கான பலன்கள் உங்களுக்கு ரெட்டிப்பாக வந்து கிடைக்கும். இது போல் எளிமையான வழிபாட்டு முறைகளை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா போதுங்க, நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஸோ வாழ்க்கையில் நீங்கள் இழந்த அனைத்தையும் மீட்கக்கூடிய காலகட்டங்களை ரிஷபராசி என்பவர்களை நீங்கள் நெருங்கிட்டீங்க. நீ எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கவலைகளை எல்லாம் மறந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய தருணம். குறிப்பாக வருமானத்திற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. பொருளாதார ரீதியாக உங்களால் எல்லா விஷயங்களையும் வந்து சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு வருவாயும் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த காலகட்டங்கள் தான் இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்த நாட்கள் அப்படின்னு சொல்லணும். இதில் நீங்கள் நல்லபடியாக முயற்சி பண்ணிங்கன்னா கோடீஸ்வரராகக்கூடிய யோக அமைப்புகள் கூட இருக்குது. ஸோ நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்க.